Archusuresh family vlog channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுக்கிட்ட மாதிரி ஃபன் சேலஞ்ச் போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தர் தட்லேயும் பத்து பத்து பிஸ்கட்ஸ் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க வின்னரு. வின்னருக்கு வந்து இந்த திருவிழாவில் அவங்க விருப்பப்பட்டு என்ன கேட்குறாங்களோ என்னால் முடிஞ்சதை நான் வாங்கி தரேன். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாம்.
அந்த கோவிலை வாங்கி தர சொல்லிடலாம்.
ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
One two three.
One two three தான்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirty, forty, fifty, sixty, seventy, eighty, ninety,
போச்சுனவா அவங்களுக்கு நாம மெதுவாக சாப்பிடணும்.
என்னமோ
two zero twenty, twenty one,
சிரிக்காம சாப்பிட.
வந்தனா
twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, four zero forty, thirty one, forty one,
சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தால் கொடுப்பாங்களா அந்த மாதிரி உக்காந்து சாப்பிட்றீங்களா?
பாட்டியா இதாண்டா பாட்டி பிஸ்கெட் சாப்பிட்றா. டேய் இந்தாவா உனக்கு பிஸ்கெட்டு, அப்படியே பின்னால் சுற்றின்னு வா. ஆனால் அப்புறம்
கேட்கட்டும்.
four three,
அப்போ தான் நேச்சுரலாக நடக்கிற மாதிரி தெரியும்.
nine, one, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirty, forty, fifty, sixty, seventy, eighty, ninety, two zero twenty, twenty one, thirty two, twenty three, twenty four, twenty five, தண்ணியா
தண்ணி அங்கே தமிழ் காலு
தண்ணி நடுவில் குடிக்கூடாது நாட்டலோட.
three seven, thirty one, thirty two, thirty one, two,
நீ தான் சொன்ன.
என்ன கஷ்டப்படுறேன்?
three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve,
அப்படி ஒரு அமுக்கு இப்படி ஒரு அமுக்கு பிஸ்கெட் அப்படியே நைஸ்
டேய்
thirty, forty, fifty, sixty,
ஆயிடணும்.
சேக்காவதுடா, கம்னுறா.
seventy.
கட்டில் ஆட்டக்கூடாது, கம்முறான்.
பெரிய பெரிய கேமராலாம் இங்கே வச்சுன்னு இல்லை.
ஒரு பிளேட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இந்தா எனக்கு அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, வச்சுக்கோ நீ.
விட கட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கே தெரில.
ம்
ரெண்டு ரெண்டு
பின்னால் நான் வந்துட்டேன் போய். ம்
தமிழ் சாப்பிட்டா
நீ தலையை கவுத்துக்கோ.
சாப்பிட்டியா? விற்கிற போது போய் தண்ணி பண்ணுவ போவோம்.
ம் நீ மூஞ்ச மூடிக்கோ, யார் சிரிச்சாலும் கவனிக்காத. ஓடு ஓடு, உங்கள் அம்மாளுக்கு விக்கி கீசி ஓடு சீக்கிரம்
போட எழுந்து
ஓடு, பிஸ்கெட்டை வச்சுட்டு ஓடு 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 சீக்கிரம்.
கட் பண்ணி எடுத்துக்க. ஷேக்காந்த
இந்த குரங்குட்டி வாயில அதுக்குமே அந்த மாதிரி ஒரு ஒன் சைடாக வீங்கி நிற்கிது பாரு. இந்தாடா உள்ள போகக்கூடாதடா, இருடா கொடுங்க. அவன் என்ன தொட்டா
தண்ணி வெள்ளம் இங்கே கழிச்சு முழுங்கணும்னு சொல்லியாச்சு.
மூணு பேரும் வெளுங்க.
ஏய், ஃபோர் ஜெல்லாம் பண்ணக்கூடாது. அது குரங்குட்டி. மெதுவா தள்ளு, உள்ள சிக்கிக்கு போகுது.
ஆ ஆ.
நீங்க ச- ஏய், தண்ணி இங்க பாரு.
தண்ணி அங்கே போகக்கூடாது, முழுங்கணும்.
வந்துட்டு வாங்க. இப்போ இதுல ஆ, நீ தண்ணி குடி, தண்ணி குடி, வாங்க வாங்க.
ஓ வின்னரு.